Salem bus ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி அஞ்சு பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான். எங்க இருக்கிறான் கணவர்?
எங்கள் ஊர் கோயில்பட்டி.
கணவரோடைய போட்டோ எடுத்துக்கிட்டு, கணவருடைய துணிமணி எடுத்துக்கிட்டு, கணவர்கிட்ட கொண்டுட்டு போய் கொடுத்து, ஏ வெளியே போ, எங்க கொண்டு போய் ஜாதகத்தை கொடுத்து, என்ன போல ஒரு சாமியார்கிட்ட இல்ல ஒரு வள்ளுவங்கிட்ட, உங்கள்கிட்ட தான் கேட்கறேன், சத்தமா பேச, ஒரு வள்ளுவன் தொட்டிங்கிட்ட இல்ல ஒரு நாய்க்கர்கிட்ட எங்க கொண்டு போய் கொடுத்து யார்கிட்ட வைத்தியம் பார்த்து என்ன செஞ்ச?
எங்க போய் பார்த்த?
இல்லைம்மா, என் வீட்டுக்காருக்கு எனக்கும் பிரச்சனைன்னு சொல்லி ஆறுமங்கலத்தில் போய் எங்கள் சாமி மட்டும்தான் எழுதி
இப்ப நானும் அதை தான்டா கேட்டேன்.
எங்க போய் பார்த்த?
உனக்கும் கணவருக்கும் பிரச்சனை, எந்த போட்டோ கொண்டு போய் கொடுத்து எந்த நாய்க்கர்கிட்ட வேலை செஞ்ச, என்ன கொடுத்த,
ஃபோட்டோ கொண்டு போகல, ஃபோட்டோலாம் கொண்டு போகல. அவங்கக்கிட்ட எங்கள் பேர் மட்டும்தான் கொடுத்தோம்.
என்ன செஞ்சு கொடுத்தாரு,
அவர் வந்து எழுதி கொடுத்தாரு, வீட்டுக்காரும் நீயும் ஒன்று சேர்ந்துருவீங்க அப்படின்னு தான் எழுதி.
அப்புறம் என்ன ஒண்ணும் சேரல, எவ்வளவு பணம் செலவு பண்ணான்னு கேளுடா,
தெரியலம்மா எனக்கு, நீங்கள் தான் அந்த ஆயிரம் ரூபாம்மா.
ஆயிரம் ரூபாயம்மா.
மருந்து எங்க கொடுத்தாங்கன்னு கேளுடா, மை எங்க கொடுத்தாங்கன்னு கேளுடா,
மருந்து எங்க கொடுத்தாங்க? மை மருந்து
இல்லை, அந்த கோயிலில் தான் வாங்கணும், ஆறுமங்கலத்தில் தான் சா எங்கள் குலதெய்வம்னு சொல்லி அங்கே தான் மருந்து கொடுக்கலம்மா.
மை மருந்து கொடுத்தாங்களா,
நான் போய் சாமி மட்டும் ஆமாம் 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 ஆமாம்.
மை கொடுத்தாங்களா, தலையில தடவை சொன்னாங்களா, தடவுனியா, அப்புறம் ஏன் ஒண்ணும் சேரல?
தெரியலையம்மா எனக்கு.
ஆ எனக்கும் தெரியலையம்மா, எனக்கு எனக்கு என்னம்மா தெரியும், எப்படி எனக்கும் தெரியலையம்மா, மைவா எதுக்கு வாங்கினேன்னு, பிரியறதுக்கு வாங்கினியா சேரத்துக்கு வாங்கினியான்னு, அவன் எதுக்கு கொடுத்தான்னு தெரியலையம்மா, பிரிஞ்சு போயிட்டீங்களே.
நம்ம குலதெய்வம் தான் சேர்ந்துருவோம்னு நினைச்சோம்மா. நாங்கள் ஒன்று சேர்றதுக்கு தானம்மா.
மை வாங்கினது யார் தப்பு?
ஏன் தப்பு தாம்மா, நாங்கள் ஒன்றா இருக்கோம்னு நினைச்சோம்.
மை வாங்கினது யார் தப்பு?
ஏன் தப்பு தாம்மா?
யாருக்கு ரெண்டு வாழ்க்கை, ரெண்டு திருமணம் யாருக்கு?
யாருக்கு கல்யாணம்? உங்களுக்கா உங்க வீட்டுக்காருக்கா?
எனக்கு தாம்மா, எனக்கு தாம்மா.
ஆ உங்க வீட்டுக்காருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி குடும்பம் எல்லாம் இருக்கா?
இப்போ அந்த நிலைமையில தாம்மா நான் நிற்கிறேன். அதான்
இருக்கிறாரா இல்லையா? பண்ணதே தப்பு.
சரிம்மா,
அடுத்த மை வச்சது தப்பு. உன்னையே நம்பி வந்தவனுக்கு மை வைக்கலாமா?
வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாதும்மா.
ஆளப்பாடுறா, என்னமோ தெரியலங்கம்மா, ஏதோ தெரியலங்கம்மா. செய்யறது அயோக்கித்தனம் தப்பு. அவங்க வாழ்க்கையில தான் நீ பங்கு போட்டுக்கிற, உன் வாழ்க்கையில அவங்க பங்கு போடல.
சரி
நீ உண்மையா யாரும் இல்லாம இருந்தியா? நீ ஏற்கனவே ஒருத்தனோட குடும்பம் நடத்தி வாழ்க்கையில இருந்து விட்டுட்டாங்க.
சரி,
இவன் போய் வாழ்க்கையில உன் கை பிடிச்சா கடை பிடிச்சா கரை சேர்த்தணும், அவனுக்கு போய் மை வைக்கலாமா?
வைக்கக்கூடாது.
தப்பா தப்பு இல்லையா?
தப்புதான்.
போடு தோப்பு காரணம். இங்க யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். என்னடா போதுமா? இன்னும் ஒரு ரெண்டாயிரம் கூட எங்காவது மை தருவாங்க, வாங்கி கொண்டு போய் எல்லாம் தடவி தடவி விட்டுட்டு இரு. வெள்ளை முடி பூரா கருப்பு முடியா விட்டு போ.
என் பிள்ளைங்களோட நான் குடும்பத்தோட ஒன்று சேர்ந்துருக்கோம்.
வருவான்,
சரி
சரிம்மா.
என் கணவர்
இங்கேயும் இருப்பான் அங்கேயும் இருப்பான்.
சரி
ஆனா நீ வந்து உனக்கு மட்டும் தான் வேணும் உரிமை கொண்டாடக்கூடாது, அது தப்பு.
சரியா?
அந்த வேலையை நீ பாக்குற, அதுக்கு நான் ஒத்தே வரமாட்டேன், அது ஒத்தும் கொடுக்க மாட்டேன்.
சரி சரியாம்மா?
சரிம்மா.
சரிம்மா.
அங்கேயும் இருப்பான் அங்கேயும் இருப்பான். நீ ரெண்டாவது தாரம் தான், அவனுக்கு ஏற்கனவே முதல் தாரம் இருக்குது.
சரி.
முதல் தாரத்தை அனுசரிச்சு அந்த பிள்ளைங்களை உன் பிள்ளைங்களா பார்த்தா அவன் வருவான்.
சரி.
நீ வந்து ஆ
கல்யாணம் முடிச்ச பிள்ளை இருக்குமா, அவளுக்கு கல்யாணம் முடிச்ச பிள்ளை இருக்கு, அவங்கள கூட குடும்பத்தோட குடும்பம் இருக்குமா.
இப்ப உனக்கு கல்யாணம் முடிச்ச குடும்பம் இல்ல, அப்ப உன் பிள்ளை மாதிரி தானே அவங்க பிள்ளையும்.
ஆமா.
அவளோட ரெண்டு பிள்ளைய ரெண்டு பிள்ளை இருக்குமா.
நான் என்னடி நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
ஆமா,
அவனுக்கு அவனுக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கிறாங்க, அது பிள்ளைங்க இல்ல, உன் பிள்ளைங்க மட்டும் தான் அதிசய பிள்ளைங்களா?
எல்லாமே பிள்ளைங்க தான்.
ஒண்ணு பண்ணு, அவனை விட்டுரு, அவன் பொண்டாட்டி பிள்ளையோட போய் வாழ்ந்துக்குவான், நீ பொழைச்சிக்க அப்படியோட விட்டுரு.
சரியா?
அடுத்தவங்க குடும்பத்துல வாழ்க்கையில கெடுக்கிறதே மகா கொடி தப்பு.
அவரோட என்னை சேர்த்து
சரிம்மா, இங்கேயும்
அடுத்தவங்க முன்னாடிக்கு பங்கு போறதே தப்பு.
என் கணவரோட.
நாம வந்து அவன் நம்மளை பார்த்துக்கிட்டானா உண்மையா நாம இருக்கணும், அவங்ககிட்டயும் உண்மையா இருக்கணும், நம்ம கிட்டயும் அவன் உண்மையா இருக்கணும். நீ நினைக்கிறது எல்லாமே ஒரே அப்பா அப்பி போடுவேன். இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை கெடுக்கிற வேலையை நான் பண்ணவே மாட்டேன், ஒத்துக்கவும் மாட்டேன். ஆளா பாடுறா இவர் அப்படியே இவங்க பெரிய இவங்க இவங்களை நம்பி அவங்களாம் விட்டுட்டு வந்துருவாங்க.
சரிம்மா.
உங்களை மாதிரி பெண்களுக்குனாலதான் நல்ல பெண்களுக்கே பேர் இல்லை.
பேசுக்கா,
ஏதோ தெரிஞ்சோ தெரியாம தப்பு பண்ணிவிட்டோம்.
தப்பு பண்ணி
அங்கேயும் இருக்கட்டும் இங்கேயும் இருக்கட்டும், அம்மா என் பிள்ளைங்களையும் அவன் பிள்ளையா பார்த்துக்கிட்டோம், அவன் பிள்ளைங்களையும் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு அவங்க தொந்தரவு தர வேணாம், நான் அவங்களுக்கு தொந்தரவு தரல அப்படி சொல்றதும் ஒரு நல்ல பொம்பளை.
சரிம்மா சரிம்மா
போய் ஊர் ஊருக்கு ஊர் ஊருக்கு மைக் செஞ்சுக்கிட்டு என் புருஷன் அங்கேயே இருக்கணும், இன்னும் நம்ம இன்னும் முறைப்படி தொட்டுக்கிட்டு தாலி கட்டி கொண்டு வந்து இன்னும் ஒரு பிள்ளைகளை பெற்றிருந்தான்னு வச்சுக்க, அவளை தான் அவளை கொண்டு போடுவேன், நீ அவளை மந்திரமணியே கொண்டு போடுவேன். என்ன பண்ற
சரிம்மா, இங்கேயும் விட்டு அங்கேயும் போட்டோம்.
சரிம்மா சரிம்மா.
என்ன பண்ற சொல்லு, வாய் திறந்து பேசு.
அழுத்தமா சொல்லிவிடல, வேணாம்னு எந்திரிச்சுக்க.
சொல்லுமா.
இல்லைம்மா, என் கணவரோட நாங்கள் சேர்ந்துருக்கோம்.
எப்படி இருக்கிற?
பிள்ளைங்களோட நான் அவரோட இருப்பேம்மா.
ஆ
என் பிள்ளைங்களோட அவரோட இருப்பேம்மா.
அந்த மொத தாரத்துக்கு என்ன பண்ற பதிலு?
முதத்தாரம் இல்லைம்மா, அவ ஏற்கனவே கல்யாணம் முடிச்ச பிள்ளைம்மா. முடிச்ச பிள்ளைதாம்மா அவரோட வேலை பார்க்குற இடத்துல வந்து சேர்ந்து.
அப்புறம் பாரேண்டா மறுபடியும் என்ன தொந்தரவு பண்றா.
அவருக்கு தாலி கட்டிட்டாங்களாமா?
அதுதான் தெரியலம்மா. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேச்சு
கட்டி விட்டாரா?
அதான் கட்டிட்டாங்களாமா?
நடந்துச்சு, எனக்கு அது தெரியல, எனக்கு தெரியலையம்மா. அவர் வேலை பார்க்குற இடத்துக்கு தான் கூப்பிட்டு
இப்ப தெரிஞ்சிருச்சு, இங்க வந்து இத்தனை நாள் தெரியல, இப்ப தெரிஞ்சிருச்சு. என்ன பண்ற?
நீதாம்மா எனக்கு பதில் சொல்லணும். உன்னை நம்பித்தாம்மா நான் வந்திருக்கேம்மா.
அப்புறம் பாரேண்டா.
அம்மா,
மா அங்கேயும் இருப்பாரா இங்கேயும் இருப்பாரா, உங்களையும் பார்த்து போறான் அவங்களையும் பார்த்து போறான்.
அவளுக்கு கல்யாணம் முடிச்ச கணவரோட அவ கூட இருக்கிறாங்கல்ல. இவரை திருத்தி எங்கள் குடும்பத்தோட எனக்கு ரெண்டு பிள்ளை பெரிய பிள்ளை இருக்குமா. என் குடும்பத்தோட எனக்கு நடந்து போச்சு, மன்னிச்சு எனக்கு வாழ்க்கை பிச்சை குடும்பம். உன்னை நம்பித்தம்மா வந்திருக்கேன். என் கணவரை
அவ நீ பொய் சொல்ற. அவ வந்து கணவனையே விட்டுட்டு வந்து உன் புருஷனோட இருக்கிறா.
ஆமாவா?
கணவனை கட்டினத்தா நான் நல்லா கேட்டுக்க, கணவனே வேணான்ட்டு அவன் கட்டின தாலி அவுத்து வச்சுட்டு உன் புருஷனோட வந்து இருக்கிறா.
ஆமா, அவ மாப்பிள்ளை சென்னையில இருக்கிறாப்புல. இங்க வந்து
உன் புருஷன் கட்டின தாலி தான் இப்ப அவ கழுத்துல இருக்குது.
ஆமாவா?
அவங்க ரெண்டு பேரும் குடும்பமும் நடத்திட்டு இருக்கிறாங்க.
எனக்கு இப்போ அப்பதான் தெரியும், இது வரைக்கும் எனக்கு தெரியாது. இப்போ என் வீட்டுக்கு வந்தது தான் உண்மைதான் எனக்கு நீதாம்மா பண்ணி
அதுதான் சொல்லிட்டாரு, தாலி கட்டிட்டாரம்மா.
நான் ஒரு பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க மாட்டேன், நீ வெளியே எந்திரிச்சு போயிட்டே இருக்கலாம் போ.
அம்மா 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 நீ பார்த்து சொல்லுமா எனக்கு இருக்கு.
நீ ஒரு பொம்பளை தானே, அவளும் ஒரு பொம்பளை தானே.
சரிம்மா,
உன்னை பார்த்துட்டா போதாதா?
சரி பார்த்து போகிறோம்மா.
அந்த பொண்ணு போவாங்களா?
அதான் இங்கேயும் போவாங்க, இங்கேயும் வருவாங்க, வராங்க.
இவங்க வருவாங்களாம், இவங்க தாலி கட்டுவாங்களாம், அடுத்தவன் பொண்டாட்டியோட குடும்பத்தை நடத்துவாங்களாம், இவ வேணான்னு போய் மந்திரம் பண்ணுவாங்களாம், அவ செத்து போயிடணுமா? உனக்கு திருப்பி போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவளும் ஒரு பொண்ணு தானே, அவளுக்கு உணர்வு இருக்குதா இல்லையா? முதல்ல உன் புருஷனை கொல்லணும். என்ன வெங்காயத்துக்கு போய் அங்க தாலி கட்டினா?
ஆமா, நம்ம கொண்டா வட்டி கூட
அதை தான் நானும் கேட்கறேன். அப்ப உன் புருஷனுக்கு தண்டனை தரேன், ஏத்துக்கிறியா? ஊரா முட்டு பிள்ளைன்னு தான் அவளை ஏதோ ஒன்று பண்ண சொல்றேன். நான் கேட்கறது தப்பா ரைட்டா? உன் புருஷனையும் சேர்ந்து தண்டனை அனுபவிக்கிட்டோம். உன் புருஷனை தேடி அவன் வந்தாலும் உன் புருஷன் தேடி போனானா?
எனக்கு அந்த விஷயம்லாம் சரிம்மா.
அப்ப வாய் மூடு.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு அந்த சம்பவமே தெரிய வந்ததும்மா.
ஏதோ இருந்துட்டு போறாங்கம்மா, என்ன நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாளா? அவ வாயிலிருந்து வருதாடா?
சரிம்மா, சரி நீ சொல்கிற மாதிரி நான் செய்கிறேம்மா.
சொல்றாளா? ஐயா பேசுங்க.
சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன்.
அவளை ஏதாவது ஒண்ணு பண்ணு, அவளை ஏதாவது ஒண்ணு பண்ணு, அவளை ஏதாவது பண்ணு. சரி, அவளை நான் விலைக்கு விட்டுறேன். என்னடா நியாயமா நடந்துக்கிறானே அவ, நான் ஒரு பேச்சு அவளுக்கு, அவளை நான் விலைக்கு விட்டுறேன். என்ன செய்வ?
நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேம்மா.
நீ என்ன சொன்னாலும் செய்வியா? பதினஞ்சு லட்சம் பணம் எடுத்துக்கோ. நான் சொல்றதை கேளு. என்கிட்ட ஒரு அஞ்சு பைசா கூட தர வேணாம். அவளை கூப்பிடு, இந்தா என் புருஷனை விட்டுரு, பதினஞ்சு லட்சத்தை வச்சு நீ பொழைச்சிக்கோ, இந்தா என் புருஷனை விட்டுரு, இந்தா நீ போய் எங்கேயோ யாரையோ கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த பதினஞ்சு லட்சத்தை அவளுக்கு வந்து இத்தனை நாள் இருந்ததுக்கு கூலி கொடுத்து அவளை வெளியே துரத்து, உன் புருஷன் கிட்ட வந்துட்டு. எனக்கு சொல்றது புரியுதாடா? நீ எனக்கு எதுவும் ஒரு ரூபா கூட தர வேணாம். ஏன்னா அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து உன் புருஷனோட வாழ்க்கை வாழ்றா இல்ல, அவள் நாளைக்கு அவன் வேணான்னு சொல்லிட்டு அவன் எங்க போவா? யார்கிட்ட போய் பொழைப்பா? நீ பதினஞ்சு லட்சம் அவளுக்கு கொடுத்துரு, அவன் உன் புருஷனை விட்டுட்டு வா, ஒரே பிரச்சனை முடிஞ்சிச்சு.
ரைட்டா?
என் மாப்பிள்ளை கூடயும் அவள் போகிறாம்மா. அவள் ஊருக்கு போயிட்டு வரா. எனக்கு தெரியல, எனக்கு அதை பற்றி தெரியல.
இவளை நான் என்ன தான் பண்ணிட்டு இவ வாக்கு நிறுத்துறதுக்குன்னே வந்திருக்கிறா.
ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேரும்
சரி, கனி கொடுத்துரு, கனி கொடுத்துரு.
நான் கோபக்காரியா மாறினா நான் பொல்லாதவளாகி போயிருவேன்.
அம்மா கனி கொடுமா,
இல்லை,
வேணாம் சாமி,
அம்மா கனி கொடு,
ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கிட்டையும்
ஆமா,
கனி கொடுத்து அனுப்பிவிடு.
வாங்க வாங்க, கனி தரேன்.
இவ பணமும் தரமாட்டாளாம், அவளை வெறிதான் கொண்டுட்டு போறதான்.
இது சாத்தி
டேய் பேசுங்கடா, வாய் திறந்தே.
இது சாத்தி போடாது,
வாங்க வாங்க.
மக்கள்லாம் இருக்கிறாங்க, உனக்கோசரம்
இது சாத்தி போடாது, சாத்தி
என் குடும்பத்தில் யாரும்
காலை காலை கட்டிட்டு போடாம வாங்கம்மா.
போடாது, சாத்தி போடாது. வா வா
எந்திரி முதல்ல கிளம்பு.
சரி சரி தானம்மா வந்திருக்கேன். அம்மா இருங்க.
வா வா.